Red card கொடுத்ததுனால பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நடிகர் ரொம்ப கோவப்பட்டிருக்காரா? படத்துக்கு மாலை போடுறதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு ஆர்த்திகா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? சமந்தா அவங்க கடுப்பாகி தயவு செஞ்சு விடுங்க அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு கத்திருக்காங்க. என் வாழ்க்கை அழகா மாறினதுக்கு காரணமே இவங்க தான்னு சித்தார்த் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? அருண் பாண்டியன் அவருக்கு அறுபதாம் திருமண விழா நடந்திருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரவீனாவுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Red card கொடுக்கப்பட்டது எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். சொல்ல போனா ரவீனா அவங்களுடைய Red card வந்து சீரியல் ஏரியாவுல முதல் முதல்ல வாங்கின ஒரு நடிகைன்னு சொல்லலாம். இந்த நிலையில Red card பேச்சு மறுபடியும் எழுந்திருக்குங்க. அதாவது சரவணன் மீனாட்சி இப்ப வந்து ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல நடிச்சவங்க தான் நடிகர் ரவிச்சந்திரன். இவருக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிவி நடிகர் சங்கத்தினர் நிர்வாக குழுல இருப்பதா சொல்லி ஒருத்தர் பேசியிருக்காரு. அப்ப பேசும்போது, சார் நீங்க சீனியர் நடிகரா இருந்தாலும் இன்னும் நடிகர் சங்கத்துல உறுப்பினர் ஆகாம இருக்கிறீங்க, உடனே சங்கத்துல சேர்ந்துடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சீரியல் நடிகர் நடிகைகளுக்கு இன்னைக்கு நிறைய பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். சொல்ல போனா வேலை வாய்ப்பு போதுமான வருமானத்துக்கு வழி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கு. சங்கங்கள் இருந்தாலும் அதை எதுவுமே வந்து சரியா பண்றதில்ல. சொல்ல போனா நடவடிக்கைகள் எடுப்பாங்கன்னு நம்பிக்கை இல்லாம போயிருச்சு. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அவர் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் பேசுனதுக்கு நீங்க இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னா Red card கொடுத்துருவாங்க, தேவையில்லாம சிக்கலை சந்திக்காதீங்கன்னு பதிலுக்கு சொல்லியிருக்காங்க. Red card தானே தாராளமா தரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் சட்ட நடவடிக்கை மூலமா அதை பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சங்கத்துல சேரலன்னா Red card கொடுக்கற அப்படின்னு சொல்றதெல்லாம் ஓவரா இல்லையா அப்படின்னு ரவிச்சந்திரன் அவரு சொல்லியிருக்காருங்க. அதே போல ஆர்த்திகா அவங்களே எல்லாருக்குமே தெரியும், இவங்க புதுமுகமா என்ட்ரி தந்திருக்காங்க. இன்னொரு சேனல்ல அதே ஆர்டிஸ்டோட புகைப்படத்துக்கு மாலை போட்டு காட்டுனா சம்பந்தப்பட்ட ஆர்டிஸ்ட் எவ்வளவு காயப்படுவாங்க அப்படின்னு சீரியல் ரசிகர்கள் பல பேர் நடிகை ஒருத்தருக்காக இப்ப பயங்கரமா கோவப்பட்டிருக்காங்க. அதாவது கார்த்திகை தீபம் தொடர்ல நடிச்சிட்டு இருந்தவங்க தான் ஆர்த்திகா. அந்த தொடர்ல முதல் சீசன் முடிவடைஞ்சிருச்சு, பார்ட் டூ வந்து போய்கிட்டு இருக்கு. இரண்டாம் பாகத்துல ஆர்த்திகா நடிக்கல. இந்த நிலையில தற்போது புதிதா வினோதினி அப்படிங்கிற பகல் நேர சீரியல்ல ஹீரோயினா கமிட் ஆயிருக்காங்க. முதல்ல நடிச்ச சேனலும் இப்ப நடிச்ச சேனலும் வேற வேற. அதெல்லாம் இருக்கட்டும், ஆனா இப்ப நடக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான், ஏதோ வேணும்னு செய்யற மாதிரி தெரியுது அப்படின்னு சீரியல் ரசிகர்கள் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. ஆர்த்திகா அவங்க அந்த தொடர்ல இரண்டாவது சீசன்ல ஏன் நடிக்கல, அது அவங்களோட விருப்பம் சார்ந்தது. முதல் சீசன் முடியற மாதிரி சீரியல்ல அவங்க இறந்துட்டுற மாதிரி காட்டி முடிக்கிறாங்க. ஆனா அவங்க புதுசா வேற ஒரு சேனல்ல வேற சீரியல்ல கமிட் ஆகி அந்த சீரியலோட ஒளிபரப்பு தொடங்குறப்ப முன்னாடி நடிச்ச சேனல் அவங்க போட்டோவுக்கு மாலை போட்டபடி காட்டுறத சாதாரணமா எடுத்துக்க முடியல. சேனல்களுக்கு இடையில பிசினஸ் போட்டி இருக்குது, ஆனா இப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு ஆதங்கப்பட்டு பேசுறாங்க. இதுக்கு ஆர்த்திகா அவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சமந்தா அவங்க ஜிம் போயிட்டு வரும்போது நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து அவங்கள சூழ்ந்து புகைப்படம் வீடியோக்கள் எடுக்கிறாங்க. இதை பார்த்த சமந்தா அவங்க காய்ஸ் இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கோவப்பட்டு திட்டிட்டு போறாங்க. சித்தார்த் அவரு ரீசெண்டா பேசும்போது என்னோட மனைவி தான் எனக்கு எல்லாமே, என்னை இவ்வளோ தூரம் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்து என்னை பாசிட்டிவா எனக்கு ஒரு அழகான லைஃப் கொடுத்து ஃபியூச்சர் ப்ரெசன்ட் பாஸ்ட்னு எதை பத்தி என்னை யோசிக்க வைக்காம ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்கிறது என் மனைவி தான். என் மனைவி எனக்கு எல்லாமே கொடுத்திருக்காங்க, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அடுத்து அருண் பாண்டியன் அவருக்கு அறுபதாம் திருமண நாள், ரொம்ப சந்தோஷமா குடும்பத்தோட புகைப்படங்கள் எல்லாம் எடுத்திருக்காரு. இதுதாங்க இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.